பகுதி, அதுவும் நம்மளுடைய பகுதியிலே நம்ம அகரத்துப்பட்டி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு தனிப்பட்ட ஒரு விசேஷம். இப்போ இந்த 18ஆம் படி கருப்பு அப்படின்னா நம்ம அழகர் கோயிலில் 18ஆம் படி கருப்பு இருக்கார். இப்போ அங்கிருந்து எல்லாமே அந்த பிடிமண்ணை எடுத்து வச்சு வணங்கி தானே வர்றோம். இப்போ இந்த 18ஆம் படி கருப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் யார்? 18ஆம் படி கருப்புன்றவர் அப்படின்னீங்கன்னா கேரளாவில் மலையாள தேசத்தில் இருந்து 18 நம்பூதிரிகள், அதாவது லாடர்கள் அப்படின்னு கூட அவங்கள சொல்லுவாங்க. இந்த 18 பேர் என்ன பண்ணாங்களா, கேரள மன்னனுடைய உத்தரவுக்கிணங்க. அவர் என்ன உத்தரவு போடுறாருன்னா, இந்த உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் அபரஞ்சி என்று சொல்லக்கூடிய அரிதான தங்கத்தில் உண்டான பெருமாள் சிலை இருக்கு. அதில் ஒன்று திருவனந்தபுரம், இன்னொன்று நம்ம அழகர் கோவில். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிலையை எடுத்துட்டு அங்கே போயிட்டா நம்ம நாட்டுக்கு மட்டும்தான் அந்த பெருமை இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த 18 பேரை அனுப்புகிறாரு. இந்த 18 பேருக்கு காவலாக வந்தவர் தான் கருப்பு. எதுக்கு? அழகர் சிலையை திருடுறதுக்கு துணையாக வர்றார். அப்படி துணையாக வரும்போது இந்த 18 பேர் என்ன பண்ணுறாங்க, கண்ணில் மைய தடவி அழகர் கோயிலுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சு மந்திரங்களை சொல்லி அழகர்கிட்ட இருக்க முதல்ல அந்த கலையை இறக்கணும்ல, சக்தியை இறக்கணும்ல, சக்தியை இறக்குனா தானே அவரை தொட முடியும், தூக்க முடியும் அப்படின்னு சொல்லி கலையை இறக்குறாங்க. அப்படி கலைகளை பூரா இறக்கும் போது இந்த விஷயத்தை அழகர் போய் அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட சொல்லிடுறாரு. இந்த மாதிரி 18 பேர் உள்ளே ஒளிஞ்சிருக்கேன், கண்ணில் மைய தடவி, அப்படி ஒளிஞ்சிருக்கவங்க என்னுடைய சக்தியை பூரா குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னை எடுத்துட்டு போகணுன்ற திட்டத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அழகர். என்ன பண்ணுறாங்க அப்போ, என்னதான் கண்ணில் மைய தடவி உருவத்தை மறைச்சாலும் பசி அப்படின்றது பொதுவான விஷயம் தானே எல்லாருக்குமே. அப்போ அர்ச்சகர்கள் என்ன பண்ணுறாங்க, யோசிச்சு சாதம் சாதமாக உருட்டி அதில் மிளகை அரைச்சி அப்படி கலந்து உருட்டி உருட்டி வச்சுருவாங்க. மிளகை நிறையா கலந்து உருட்டி வச்சு அதை சாப்பிட்டா என்ன ஆகும்? காரம் உரப்பு வரும்ல. அப்போ உரப்பு இருந்தால் என்ன ஆகும்? கண்ணு கலங்கும்ல. அப்போ கண்ணு கலங்கும் போது அந்த கண்ணில் பூசி இருந்த மைய பூரா அழிய ஆரம்பிக்குது. அப்படி கண்ணில் மைய அழிய ஆரம்பித்தோடனே 18 பேர் உள்ளே இருக்கிறத கண்டுபிடிச்சி விட்டாங்க. இவங்க மந்திரம் மட்டும் மறைஞ்சிருந்ததை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சா 18 பேரை என்ன சொல்லியிருக்காரு அழகரு, கோபுரத்து வாசல் வழியாக அந்த 18 பேரையும் பலி கொடுக்கணும். அப்படி 18 பேரையும் பலி கொடுத்து முடிச்சிங்கன்னா தான் இவங்களை உயிரோட அனுப்பிடாதீங்கன்றார். அப்போ 18 பேரை பலி கொடுக்கும்போது கருப்பை என்ன சொல்றாரு, இந்த அழகரை பார்த்து மயங்கி நிற்கிறாரு நம்ம கருப்பு. இங்கேருந்து இனிமேல் நான் திருப்பி மலையாள நாடு போக மாட்டேன், இந்த அழகரை நான் பாதுகாத்து இந்த ஊரை பாதுகாத்து என்னை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் பிடிமண் எடுத்து வச்சு என்னை வணங்குறாங்களோ அத்தனை மக்களையும் காப்பாற்று நான் அருள்வேன். அதனால் இனிமேலும் நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த அழகர் கூடவே தான் இருப்பேன் அதனால எனக்கு 2 பொருள் மட்டும் கொடுக்கணும்னார். ஒன்று, உள்ள மூலஸ்தானத்தில் அழகருக்கு போடுற மாலை 18ஆம் படி கருப்பனுக்கு சொந்தம். இன்னொன்று, மூலஸ்தானத்தில் தரக்கூடிய நெய்வேத்தியம் சாமிக்கு வச்சு வைப்பாங்கல்ல பிரசாதம், அது கருப்பனுக்கு சொந்தம் அப்படின்னு அவர் வாக்கு கேட்டுக்கிட்டதுனால இன்னைக்கும் அந்த 18 பேரை பலி கொடுத்து அந்த கோபுரத்து வாசல்ல படி அமைத்து அந்த கதவுலேயே அருவுருவமாக காட்சி தரக்கூடியவர் யாரு அப்படின்னா, அதனாலதான் 18 பேரை பலி கொடுத்து அந்த இடத்துல காவலா நிற்கிறதுனால தான் அவருக்கு பேரு 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு பேர். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் அந்த பெரிய கதவு இருக்கும். அந்த கதவுல பூரா நிறையா சந்தனம் பூசியிருப்பாங்க, மாலைகள் பூரா தொங்கும். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாலை நேரத்தில் உள்ள நட சாத்துறதுக்கு முன்னாடி அந்த அழகருக்கு போடுற மாலையை பூரா கொண்டுட்டு வந்து இன்னைக்கும் கதவுல தான் போடுவாங்க. ஏன்னா அவர் கேட்ட வாக்கு என்ன, அவருக்கு போடுற மாலை எனக்கு சொந்தம்னார்ல. அதே மாதிரி அழகருக்கு கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியமும் இங்கிருந்து தான் முறையாக பக்தர்களுக்கு வழங்கப்படும். எங்க 18ஆம் படி கருப்பேன்ட்ட இருந்து. இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி மாதம் அந்த திருவிழாவின் போது மட்டும்தான் அந்த கதவு திறக்கப்படும். அங்கே உள்ள போகக்கூடிய ஒரே ஒரு சாமி என்ன சாமி? சக்கரத்தாழ்வார். அந்த சக்கரத்தாழ்வார் பெருமாளுடைய ஆயுதமான சக்கரம் என்ற அந்த சக்கரத்தாழ்வார் மட்டும்தான் ஆடி மாதம் 18ஆம் படி கருப்பு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும். ஏன்னா 18 பேரை பலி கொடுத்த இடம்ல. அப்போ அதுக்கு போகணும்னா உள்ளே போகிறதுக்கு பெருமாளுடைய ஆயுதத்துக்கு மட்டுமே அந்த சக்தி உண்டு. அப்போ இன்னும் போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அந்த மேலே இருக்க ஒரு தீர்த்தக்கரை ராக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ராக்கு கோயிலுக்கிட்ட ஒரு தீர்த்தக்கரை இருக்கும், அதுக்கு நூபுர கங்கைன்னு சொல்லி பேர். அந்த நூபுர கங்கையிலிருந்து தான் தினம் கொண்டு வந்து அழகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற எந்த தண்ணியிலையும் எந்த தீர்த்தத்திலையும் அதுக்கு அபிஷேகம் பண்ணால் கருத்து போயிடுவாராம். அந்த தண்ணி மட்டும்தான் அவருக்கு சேரும். அப்போ அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வரும்போது 18ஆம் படி கருப்பேன்ட்ட சொல்லி, ஐயா இது வந்து நாங்கள் சுத்தமாக பரிசுத்தமாக எடுத்துட்டு வந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு எடுத்துட்டு போவாங்களாம். இப்போ அழகர் கிளம்பி வந்திருக்காருல ஆற்றுல இறங்க. அப்படி ஆற்றுல இறங்க வரும்போது அது என்னென்ன நகைகள் கொண்டு போட்டு போறாரு, எப்படி பாதுகாப்போட போறாரு அப்படின்னு 18ஆம் படி கருப்புட்ட ஒப்படைச்சு சொல்லிட்டு தான் போவாங்க. திருப்பி உள்ளே போகும்போதும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் உள்ளே போவாங்க. இப்படி அனைத்தையும் கட்டி காக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னா நம்ம 18ஆம் படி கருப்பு. இன்னைக்கு ஐயப்பன் கோயிலையும் அவர் தான் காவல் தெய்வமாக இருக்கிறார். ஆமா, அதனால் ஐயப்பனை பத்தி ஒரு பாட்டு. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன் மாலை சூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவோம், சபரிமலைக்கு சென்றிடுவோம்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
இருமுனை எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள் அருமை நண்பரா மாவரை தொழுது ஐயனின் அருள்மலை தெரிந்திடுவோம்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கண்டிடுவோம், சங்கரன் பாடிடுவோம்.
சங்கரம் என்று ஆடிடுவோம்.
நீலிமலை ஏற்றோம் சிவபாலன் ஏற்றிடுவார்.
நீலிமலை ஏற்றும் சிவபாலனும் ஏற்றிடுவார்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார்.
தேக வளந்தா தேக வளந்தா தேக வளந்தா என்றால் அவன் தேகத்தை தந்திடுவார்.
பாத வளந்தா பாக வளந்தா
பாதமளந்தா என்றால் அவன் பாவத்தை போக்கிடுவார், நல்ல பாதையை காட்டிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்து
பணிந்திடுவார்.
சரங்குத்தி ஆடிடும் கன்னிமார்கள் சரத்தினை போட்டு பணிந்திடுவார், சபரிமலைதனில் நெருங்கிடுவார். 18 படி மீது ஏறிடுவோம், கெதியில் ரவணை சரண
சரணமடைவோம்.
மதிமுகம் கண்டு மயங்கிடுவோம்,
ஐயனை துதிக்கையிலே
தன்னையே மறந்திடுவோம்.
மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டு கள்ளும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா.
இப்போ ஒரு மாதம் என்பது எதை குறிக்க?